என்ன ஓவியம்ங்கிறது பார்க்கணும் ஏன்னா திடீர்னு ஓவியம்ங்கிறது வந்து ஒரு மாதிரி ஓவியத்தில் என்ன வளர்ந்து தெரியாது சார் ஆசிஃபா அந்த கொலை வழக்கு அடுத்து தமிழ் இங்க நடந்தது இந்தியாவில் நடந்ததை மட்டும்தான் அதுல அந்த ஓவியத்தில் வரைஞ்சிருந்தோம் இந்தியாவில் பேசக்கூடாத பல விஷயங்கள் நடந்திருக்கு அது ஓவியமா வரைஞ்சிருந்தீங்கன்னா அதுதான் கேட்கிறேன் என்ன வரைஞ்சிங்கன்னு கேட்டேன்

சாரி அப்படி சேம் டுவி சார் அவ்வளோதான் சொல்ல முடியும் எனக்கும் எங்களுக்கும் மதநம்பிக்கை இல்லை சார் நானும் பரமக்குடி தான் புள்ளி போரா அப்படிப்பா ஒருத்தவங்க சொன் ஒருத்தவங்க சொன்னாங்க சார் அந்த ஓவியத்தை பார்த்தோன்னே ரத்தம் கொதிக்குதுன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க ஆசிப்பாக பழவளை அப்போ அவங்க ரத்தம் எந்த குழம்புல கொதிச்சிக்கிட்டு இருந்துச்சு நாங்கள் கேட்குறோம்

சம்திங் நீங்க வரைஞ்சத இவங்களும் மனசுக்குள்ளையாவது பாராட்டணும் வெளிய சொல்ல முடியாம இருக்கணும் பட் நான் என்னுடைய பொசிஷன் அப்படி தம்பி ரகசியமா கூட்டு ரொம்ப பிரபலமா இருந்துச்சு ஆனா எனக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதுக்கு உன்னதம் இருக்க வேண்டும் எப்படி ஜஸ்டிஸ் ப்ரோன்ஸ் பீல்டு காந்திக்கு தண்டனை கொடுக்கும் போது ஒரு பட்டம் வழங்குற மாதிரி கொடுத்தாரு தவிர அது தண்டனையாக கொடுக்கவே இல்லை அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமைக்கு உங்களுடைய கலையை வளர்த்து கொள்ள வேண்டும் மறக்க முடியாத உண்மை உண்மையாகவும் மாறும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கன்னியாகுமரியில் வந்து பேசும்போது என்ன சார் ப்ராஸ்பெக்டில எழுதியிருக்கு சார் இங்கே அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்கு சார் என்ன பண்றது என்ன சரிங்க நீங்க பாலிடிக்ஸ் மேஜரா எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பேச போறீங்க பேசிதான் ஆகணும் அரசியல் பேசாம டீ கடையே கிடையாதுங்க அரசியல் பேசக்கூடாதுன்னு டீ கடையில் போர்டு வச்சா டீ விக்காது எஜுகேஷனுக்கும் அந்த நிலமை தான் விக்காது

எங்க வாக்காளர்கள் ஒரு நாள் நீங்க இருந்து பார்க்கணும் ஆனால் தங்கத்தட்டில் வெள்ளி தட்டில் எனக்கு வந்து என்னுடைய டிப்ளமாக வச்சு கொடுத்தாங்க அவங்க தட்டும் நானே எடுத்துட்டு போயிடலாம் சம்பளமும் கொடுத்து கற்றுக் கொடுத்தவங்க மட்டும்தான் எனக்கு வாக்கியம் நடந்திருக்காங்க ஆக நான் கற்றுக் கொடுக்கும் பொழுது அப்படித்தான் இருக்கும் வேற எப்படி இருக்காங்க யான் பெற்ற இன்பம் பகிர்ந்து கொள்கிறேன் பெறாத இன்பத்தையும் பெருகள் என்றுதான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அந்த ஓட்டு உரிமை உங்கள் கையில் ஏன் ஓட்டு ஓட்டுன்னு பேசுகிறேன் தெரியுமா எல்லாத்தையும் உங்கள் கல்வி உள்பட தம்பி சொன்னார வரைய முடியல அதெல்லாம் வரையணும்னால் நீங்கள் இதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் முதலீடு செய்யணும் இது முதலீடுன்னு தான் நான் சொல்கிறேன் நான் தயவுசெய்து நீங்கள் அந்த முதலீட்டை செய்யுங்கள் இது நாட்டுக்காக நீங்கள் செய்யும் முதலீடு നിങ്ങൾ വിഴിച്ചിരിപ്പതിൽ ഇരിക്കുന്ന നവരാത്രിക്ക് വിളിച്ചിരുന്ന പ്രയോജനമല്ല അത് മുമ്പ് സന്തോഷം ആ പത്രത്തിക്ക് ദിനമും വിഴിത്തിരുങ്ങൾ എന്ന് അറസിയിലേക്ക് അവനിയങ്ങൾ തീർത്തും അത് கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிற என்ன அறிவுரைன்னு கேட்காதீங்க எங்க வழி ஓட்டுச்சாவடிக்கு எது வழி பாக்கி எல்லாம் படித்து தெரிந்து கொள்ளும் விவரம் தெரிந்து நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை எனக்கு இருக்கிற கவலை எல்லாம் அந்த தம்பிக்கு வரைய முடியலையே கவலை எல்லாம் உங்களுக்கு இருக்கும் ஒட்டுமொத்த கவலைகளை எல்லாம் உங்களுக்கும் இருக்கும் அந்த தாக்கம் அதையெல்லாம் லிஸ்ட் போடுங்க இந்த மகள் நீதி மையம் அதை செய்யுமா பாருங்க

லிஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மக்கள் நீதி மையம் இடம் இடம்பெறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு தயவு செய்து லிஸ்ட் போட்டுறாதீங்க அந்த கடைசி இருநூறு மீட்டர் நடக்கிறீங்க இல்லையா அப்ப போய் யோசிக்காதீங்க யாருக்கு ஓட்டு போடலாம் அது குழப்பமாயிடும் ஏன்னா நிறைய சின்னங்கள் இருக்கும் பக்கத்துல பேச்சு கேட்கும் யாரோ ஒருத்தர் மறைச்சு பார்ப்பாரு அப்படி பாரு இது மாட்டர் போடு இல்லைனா அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் நடக்கும் அந்த இரண்டு நூறு நீங்க நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாது அது வந்து ஸ்விம்மிங் பூல் இது இருக்கு இல்லையா அந்த டைமிங் போர்டு அதில் நின்றுக்கிட்டு யோசிச்சோன்னா யோசிச்சிகிட்டே இருப்போம் இவர் கூட பெஸ்ட்டு பீன் கூட ஒரு இது பண்ணியிருப்பார் அதில் ரொம்ப நேரம் குதிக்கிறதா இல்லையான்னு கடைசியில வழிஞ்சு சொட்டிடுவார் அவர் குதிக்கலாம் மாட்டார் அந்த மாதிரி இல்லாமல் யோசிங்கள் அண்ட் வெல்கம் டு தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வெல்கம் மேம் நான் சொல்றது ஒரு கட்சிக்கல்ல இவங்களுக்கும் நான் உங்களுக்கு சொன்ன வேண்டுகோள் எல்லாம் இவங்களுக்கும் பொருத்தும் ஏன்னா நான் செய்ய போறேன் அதை கட்சி ஆரம்பிக்கலனால நான் செஞ்சுக்கிட்டே வரேன் நான் ஒரு வாட்டி செய்யணுங்கிற ஆர்வத்தில் ஷூட்டிங் எல்லாம் நிறுத்தி வச்சுட்டு இங்கே புறட்டு வந்தா உங்க ஓட்டு இல்லையே நீங்க யாருட்டாங்க ஆக உடனே எனக்கு வந்த கோபத்தில் இப்போ நான் போய் ஏதாவது ஒரு குற்றம் புரிந்தேன்னா நான் என்ற ஒரு மனிதன் இல்லை இல்லையா அப்போ அந்த குற்றமும் இல்லாமல் போயிடும் இது ஒரு புது புது விதமான ஹெவியஸ் கார்பஸ் விஷயமா இருக்காது ஆலையிலங்கும்போது என்ன குற்றம் வேணா பண்ணலாமே என்று ஒரு கோபம் வந்தது எனக்கு அதான் அப்படி கோபப்படக்கூடாது முன்கூட்டியே நம்ம வந்து அதை யாரும் களவாண்ட நம்ம பார்த்துக்கணும் நம்ம எப்படி பார்க்கல அப்பப்போ பஸ்ஸில் பணம் இருக்கா பணம் இருக்கான்னு பார்த்துக்கிறேன் ஏன்னா எப்போ வேணா அடிக்கக்கூடும் நல்லவர்கள் மட்டுமே இருக்கும் அரங்கமாக இருந்தால் நான் ஏன் பா பாலிட்டிக்ஸ்க்கு போறேன் நன்றி காலப்போக்கும் ஆண்டவரே வணக்கம் சார் என்னுடைய கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்ப கண்டிப்பா வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல நம்ம நிக்க போறோம் அது கன்ஃபார்ம் உறுதி நீங்க பிக் பாஸ்ல அப்பப்ப எல்லாருக்கிட்டே கேக்குற மாதிரி அதுக்கு உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அவங்க சரி ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னதுனால ஓடி பிடிச்சு விளையாடுறோம் அதுல ஓடும் போது இப்படி காட்டு இப்படி போடலாம் நீங்க பின்னாடி துரத்திக்கிட்டு வர்றவரு நீங்க என்ன முதல்ல லெப்ட் லெட் ஆட்சி பண்ண போறீங்களா ரைட் லெட் ஆட்சி பண்ண போறீங்களான்னு கேட்டு அவர்கள் சொல்லிட்டு இருக்கலாமா அத செலம் ஆடும்போது செலம் ஆடும்போது இப்படி அடிக்கிற மாதிரி ஓங்கி இப்படி குத்திடுவாங்க கீழே அதர்ஸ் ஆல்சோ ஸ்ட்ராட்டஜி அந்த ஸ்ட்ராட்டஜியை பகிர்ந்து கொள்ளக்கூடாது அதுவும் பெரும் கூட்டத்தில் தனியா எங்களுடைய எக்ஸிகியூட்டிவ் கமெண்டியில பேசிட்டு வெளியே சொல்லாத எந்த சாத்தியத்தை வாங்கிட்டு அதை செயல்படுகிறோம் சோ ஸ்ட்ராட்டஜியை இங்கே பகிர்ந்து கொள்ள முடியாததுக்கு இப்போது வருந்துகிறேன் பிற்பாடு சொல்லுகிறேன் வென்ற பெண் அவங்களுக்கு அரசியல் மேல் வந்ததுக்கு காரணம் என்ன சார் ஆர்வம் இல்லாமல் இருந்ததுதான் உணர்வு வந்தது நானே சொன்ன கேள்வி பதிலுக்கு சொல்லி இதே மாதிரி கைத்தட்டல் வாங்கியிருக்கேன் நீங்கள் ஏன் அரசியலில் குதிக்க முடியாது அப்படின்னு கேட்டாங்க அவ்வளவு கீழே குதிக்க முடியாது கால் ஓடி ஆனால் அந்த கீழே குதிக்க முடியாதுன்னு சொன்ன இடத்துல நான் இருக்கேன் இன்னைக்கு நான் குதிக்கிறது மேல இருந்து இல்ல கீழ இருந்து எம்பி குதிச்சு இப்போ என்னுடைய எனக்கு எம்பி எம்பி குதிச்சுட்டு அதான் பண்ணிட்டு இருக்கேன் அதுக்கு அப்பவே குடிச்சிருக்கலாம் காலில் இடுப்பே உடஞ்சாலும் பரவாயில்ல ஒரு உயரமாக தாண்டி இருப்பேன் ஒண்ணுமே இல்லாம பண்ணிக்கிட்டோங்கிற வருத்தம் எனக்கு உண்டு அதாவது நான் எனக்கு காந்தி ஹீரோன்னு சொல்றது வந்து முக்கியம் இல்லை கேன் யூ எமுலேட் தட் ஹீரோ

இட்ஸ் த ஹைட் ஆஃப் வேலர் வீரத்தின் உச்சகட்டம் தான் அஹிம்சை அது எதுவும் கோழைத்தனம் நினைக்கிறவங்க வந்து அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும் அடிச்சா வாங்கிக்கிறது தான் அஹிம்சைங்கிறது அல்ல திருப்பி அடிக்க முடியும் இருந்தாலும் மாட்டேன்னு சொல்றது தான் அஹிம்சை அதனாலதான் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் என்று சொல்லப்படும் ஒருவருக்கு மகாவீரர் என்று பெயர் வைத்தார்கள் அகிம்சையின் உச்சகட்டத்தை தொட்டுவிட்ட எல்லோருமே என்னால் காட்ட முடியுமான் முயற்சியாக பண்ணிட்டு சாகனும் இல்லைன்னா காந்தியர் நோட்டுல பாப்பாரு நம்ம பார்த்து சிரிக்கலாம் அவர் பார்த்து சிரிப்பாரு அவ்வளவுதான் அப்புறம் போயிடுவாரு வேற கைக்கு நன்றி

ஆனா மதிச்சிருப்பாங்களா மதிக்க மாட்டாங்களா ஒரு இருபத்தி மூணு வயசு பையன் இப்ப நான் பேசுறதுல பாதி பேசியிருந்தா கூட்டம் சேரும் அதனால முடிஞ்சிருக்கும் என்ன இளமையில் பார்த்தவர்களுக்கு அது தெரியும் நான் பேசக்கூடியதுதான் இதே கோபத்துடன் பேசிக் கொண்டிருந்தவங்க ஆனா வெளியே பேசல நான் அதுக்காக என்ன சொல்ல முடியும்னா ஒரு ஒரு விஷயம் சொல்ல முடியும் காரணம் சொல்ல முடியாது சாரி ஐ எம் வெரி சாரி எதுக்கு சாரி சொல்றேன்னா நீங்க எதெல்லாம் உங்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்று நம்புகிறீர்களோ தடைக்கல்லாக இருக்கிறது என்று நம்புகிறீர்களோ அந்த தடக்கல்லை வைப்பதற்கு வேலை செய்த கூலிகளில் நானும் வேலை செய்யாம இருந்ததுனால அதனால சாரி கேட்டேன் இன்னைக்கு நீங்க வருத்தப்படுற எல்லா விஷயங்களுக்கும் நானும் காரணம் நீங்க காரணமாக உங்களுக்கு இந்த புதிய வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு நன்றி அடுத்த ஃபங்க்ஷனில் இதை விட மோசமாக தொண்டையில் பேசணும் சௌமதியா பர்மிஷன் ஐ டேக் லீவ் எனக்கு சாயங்காலம் வரலும் பேசலாம் அவ்வளோ குதூகலம் நிலை பார்த்ததில் ஏனென்றால் நாளை ஆள போவர்கள் என்னை பார்த்து அள வந்தாரே அப்படின்னு சொன்னார் நீங்கள் தான் ஆளப் போகிறவர்கள் அதை மறந்துவிடாதீங்க நீங்கள் யூ ஆர் த நியூ லீடர்ஸ் Find civic servants, civil servants who will serve you. I will be more than honored to be that.